வணக்கம் திருநாகர் சார்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக delhi தலைநகரில் ஆட்சி அமைக்க இருக்கிறது. இந்த வெற்றி நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த வெற்றி எதிர்பார்த்த வெற்றிங்க, மிகவும் மகிழத்தக்க வெற்றி. நாட்டுக்கு, குறிப்பாக நாட்டின் தலைநகர் delhi க்கு ஒரு விடுதலை கிடைத்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். 1998 2013 வரைக்கும் தொடர்ந்து 15 ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சி ஆண்டது. அந்த மக்களுக்கு எந்த நன்மையும் நடக்கவில்லை. அதே போல இப்ப 2015 இருந்து இப்ப தொடர்ந்து 10 ஆண்டுகளாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியில் இருக்கிறது. அந்த மக்களுக்கு, delhi மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்கவில்லை. 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றி பெற்று ஒரு அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சியை பிடித்திருக்கிறது. இது மிகவும் மகிழத்தக்க வெற்றியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 10 நாட்களாக delhi யில், குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் மத்தியில் தாமரைக்கு வாக்கு சேகரித்த அனுபவத்தில் சொல்கிறேன், இந்த வெற்றி என்பது மக்களின் வெற்றி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைத்த வெற்றி. இந்த வெற்றியை தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாகவே என்னால் உணர முடிந்தது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள், 70 தொகுதிகள் delhi யில இருக்கு அப்படின்னா அதுல 27 தொகுதிகள்ல நம்ம தமிழர்கள் கணிசமா இருக்கிறாங்க. குறிப்பா நம்ம சேலம், நாமக்கல், ஈரோடு பகுதியில இருந்து நிறைய தமிழர்கள் அங்க இருக்கிறாங்க. அந்த தமிழர்கள் மத்தியில தொடர்ந்து 10 நாட்களாக அங்க தேர்தல் பணி ஆற்றிய பொழுது அந்த மக்கள் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும், இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய ஆம் ஆத்மி கட்சி செய்யக்கூடிய அட்டூழியங்கள் குறித்தும், அடிப்படை வசதிகளை கூட மக்களுக்கு கொடுக்காதது குறித்தும் அங்கே உள்ள நம்ம தமிழக மக்கள் எல்லா விஷயத்தையும் எடுத்து கூறினார்கள். அப்போதே அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் விவரம் தெரியாமல் ஒரு 15 ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போட்டோம். அடுத்ததா அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு காந்தியவாதி போல சொல்லிக்கிறாரே, ஊழலுக்கு எதிராக செயல்பட சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு சொல்லி அவரை நம்பி நம்ம ஓட்டு போட்டோம். ஆனா காங்கிரஸ் கட்சி எங்களுக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் எந்த கொள்கைக்காக, அதாவது ஊழலுக்கு எதிராக கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு எந்த கொள்கைக்காக கட்சி ஆரம்பிச்சாரோ அந்த கொள்கைக்கு எதிராக அவங்களும் காங்கிரஸ் கட்சி போலவே ஊழல்ல ஈடுபட்டாங்க. எப்படா எலெக்ஷன் வரணும்னு நாங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம். நிச்சயமா நாங்க காங்கிரஸ் கட்சியும் தோற்கடிப்போம், அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஆம் ஆத்மி பார்ட்டியும் தோற்கடிப்போம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேல எங்களுக்கு எப்போதுமே பெரும் மதிப்பு உண்டு, நல்ல நம்பிக்கை உண்டு. அந்த அடிப்படையில தான் 2014 இருக்கட்டும், 2019 இருக்கட்டும், 2024 இருக்கட்டும், 3 நாடாளுமன்ற தேர்தலையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காக, பாரதிய ஜனதா கட்சிக்காக தாமரை சின்னத்துல நாங்க ஓட்டு போட்டோம். குறிப்பா இந்த 2024வது தேர்தலில் கூட 3வது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி அவர்களே நிறுத்தப்படுகிறார் என்று தெரிந்தும் கூட அவர் மீது கொண்ட, அவர் நல்லாட்சியின் மீது கொண்ட, அவரது நேர்மையின் மீது, திறமையின் மீது கொண்ட நம்பிக்கையின் காரணமாக delhi யில இருக்கக்கூடிய 7 MP தொகுதியிலையும் 7க்கு 7 நாங்க பிஜேபிக்கு தான் ஓட்டு போட்டோம், தாமரைக்கு தான் ஓட்டு போட்டோம். இந்த சட்டமன்ற தேர்தல் என்று வரும் பொழுது கொஞ்சம் நாங்க விவரம் அறியாம இருந்துட்டோம். பிரதமர் நரேந்திர மோடி முதற்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியின் அத்துணை தலைவர்களும் மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பிஜேபியே மாநிலத்திலும் ஆட்சியில் இருந்தா, மாநில அரசாங்கம் delhi மாநில அரசாங்கத்திலையும் ஆட்சியில் இருந்தா மக்களுக்கு நன்மை செய்ய முடியும்னு சொன்ன அப்புறமும் கூட நாங்க அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் சில ஃப்ரீபீஸ், சில இலவசங்களை கொடுத்தாரு, அதை நம்பியும் அவரோட பேச்சை நம்பியும் நாங்க தாமரைக்கு வாக்கு போடாம அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஓட்டு போட்டுட்டோம். இப்பதான் எங்களுக்கு உண்மை புரியுது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்துட்டு எங்களுக்கு நல்லது செய்யறேன், ஊழலுக்கு எதிராக நான் வந்துட்டு செயல்படுறேன்னு சொல்லிட்டு அவரே ஊழல் செஞ்சிட்டாரு. உச்சபட்சமா மதுபான ஊழல் வழக்குல மட்டுமே 580 கோடி ரூபாய் அவர் ஊழல் பண்ணிட்டாரு. அதனால சிபிஐ வந்துட்டு அவர் மேல கேஸ் போட்டாங்க. இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை அவங்க மேல கேஸ் போட்டு அவரை கைது பண்ணாங்க. எங்களோட முதலமைச்சர், எங்களோட பிரதிநிதியா இருக்கக்கூடிய, அதுவும் முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஒருத்தரே ஊழல் வழக்குல சிக்கி ஜெயில இருக்கிறது எங்களுக்கு அவமானமா இருக்கு. முதலமைச்சர் மட்டுமில்ல, துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா அவர்களும் வந்துட்டு ஊழல் வழக்குல சிக்கி ஜெயில இருந்து இப்ப பெயில வந்திருக்கிறாரு. ரெவன்யூ மினிஸ்டரும் அந்த மாதிரி தான் ஊழல் வழக்குல சிக்கி அவரும் ஜெயிலுக்கு போனாரு, பெயில வந்திருக்கிறாரு. இப்படி முதலமைச்சர், துணை முதலமைச்சர், ரெவன்யூ மினிஸ்டர் உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள் எல்லாமே, மக்கள் பிரதிநிதிகள் எல்லாமே மாபெரும் ஊழல் செஞ்சு ஜெயிலுக்கு போயிட்டு பெயில வந்திருக்கிறத நாங்க ஒரு அவமானகரமா நம்ம யோசிக்கிறோம். ஊழலை கொஞ்சம் கூட சகிக்க முடியாதுன்னு delhi யில இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் சொன்னது போல நம்ம தமிழக மக்கள் அதிகமா சொன்னாங்க. தமிழக மக்கள் என்னைக்குமே ஊழல் வந்துட்டு பொறுத்து கொள்ள மாட்டாங்க. தலைநகர் delhi யில உள்ள தமிழர்கள் 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் இந்த ஊழலுக்கு எதிராக செயல்பட்டு ஆம் ஆத்மி கட்சியை தோற்கடிச்சு பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களும் நிச்சயமாக இந்த திமுக அரசு, மு க ஸ்டாலினுடைய அரசு ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த ஊழலுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய நல்ல தீர்ப்பு கொடுத்து பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சிக்கு கொண்டு வருவாங்க நம்புறோம். அதே போல தலைநகர் delhi யில இருக்கக்கூடிய தமிழர்களும் ஊழலை சகிச்சுக்கல. அதனாலதான் அவங்க ஆம் ஆத்மி கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் எதிராக வாக்கு போட்டிருக்கிறாங்க. இதுல ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, 1998ல இருந்து 2013 வரைக்கும் 15 வருஷம் தொடர்ந்து ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சி இப்ப 2015, 2020, 2025 அப்படின்னு தொடர்ந்து 3 தேர்தலில் ஹாட்ரிக்னா இதுல வெற்றி பெற்றதுல ஹாட்ரிக் நினைக்கிறாதீங்க. பொதுவா நம்ம ஹாட்ரிக்னா அவங்க ஹாட்ரிக் வெற்றிம்பாங்க. இவங்க 3 முறையும் தொடர்ந்து 0 எம்எல்ஏ, ஒரு எம்எல்ஏ கூட இவங்களால ஜெயிக்க முடியல. என்ன கட்சி பாருங்க. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தளவு கூட்டணி இல்லைன்னா ஒரு இடத்துல கூட ஜெயிக்காது அப்படிங்கிறதுக்கு சமீபத்திய உதாரணம் தான் இந்த delhi சட்டமன்ற தேர்தல்.
சார், தலைநகர்ல மாற்றம் ஏற்பட்டது போல தமிழகத்துல மாற்றம் எதிர்பார்க்கலாமா சார்?
நிச்சயமா அதுல சந்தேகமே இல்லை. இது ஒரு சமிக்கை. ஏன்னா தலைநகர்ல வந்துட்டு தமிழர்கள் 15 லட்சத்துக்கும் மேல இருக்கிறாங்க. அந்த தமிழர்கள் வந்துட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு தமிழர்களோட அவங்களோட ஒரு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதங்கிறத மாதிரி தமிழகத்துல இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அங்க தலைநகர்ல இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒரு உதாரணமா இருந்திருக்கிறாங்க, முன் உதாரணமா இருந்திருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய 15 லட்சம் தமிழர்களும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாகவும் ஊழல் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராகவும் ஓட்டு போட்டது மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான தமிழர்கள் நேர்மையான திறமையான ஆட்சியை வழங்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீதும் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீதும் நம்பிக்கை வைத்து தாமரைக்கு ஓட்டு போடுவார்கள். ஊழல் ஆட்சி நடத்தக்கூடிய மு க ஸ்டாலினுக்கு எதிராக, திமுக அரசாங்கத்துக்கு எதிராக நிச்சயமாக ஓட்டு போடுவார்கள். இந்த விஷயத்துல நான் இந்த நேரத்துல ஒரே ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
delhi யில தமிழர்கள் மத்தியில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வாக்கு சேகரித்த பிறகு அங்கிருந்த தமிழர்கள் நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சிக்கு தாமரைக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் தலைநகர் delhi யில இருக்கக்கூடிய தமிழர்களும் இன்னும் மற்ற மொழி பேசக்கூடிய மக்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கும் வரவேற்பும் இருக்கிறது. அதே போல தலைவர் அண்ணாமலை அவர்கள் போல மத்திய அமைச்சர் அன்பு அண்ணன் டாக்டர் எல் முருகன் அவர்கள், அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள், தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் எல்லாம் delhi யிலும் போய் பிரச்சாரம் பண்ணதால delhi யில இருக்கக்கூடிய தமிழர்கள்ல பெருவாரியான மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. தமிழகத்திலிருந்து delhi யில போயிட்டு தேர்தல் பணியாற்றிய அத்துணை தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நானும் அந்த தேர்தலில் பங்கு கொண்ட ஒரு நிர்வாகியாக எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்திலையும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், திமுக ஒழிக்கப்படும்.
நன்றி சார்.
நன்றி.